வணக்கம். செல்வகுமாரின் விவசாயிகள் பொதுமக்களுக்கு எழுந்திருக்கக்கூடிய வானிலை தொடர்பான சந்தேகங்களுக்கு விடையளிக்கும் விதமான விரிவான வானிலை ஆய்வறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை இருபத்தி இரண்டு செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். கேள்விகளை பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் எங்களுக்கு எப்பொழுது மழை, ரொம்ப சிக்கலான கேள்வி இது. ஏன்னா தற்பொழுது இருக்கக்கூடிய சிஸ்டம் எல்லாமே தமிழ்நாட்டிலே பரவலான பெரிய அளவிலே மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு குறைவு. நல்லா யோசிச்சு பார்க்கணும். இப்போ தென்மேற்கு பருவமழை காலம், கேரளாவில் தான் மழைப்பொழிவை கொடுக்கும், மேற்கு தொடர்ச்சி மலையில தான் மழைப்பொழிவை கொடுக்கும், கணவாய் காற்று பகுதிகளில் சாரலை கொடுக்கும். தமிழ்நாடு தவிர்த்த பிற மாநிலங்களுக்கான வானிலை மழை தான் தென்மேற்கு பருவமழை. தென்மேற்கு பருவமழை காலத்தில் வெப்பசலன மழை எப்பொழுது கூடுதலாக கொடுக்கும்னு பார்த்தீங்கன்னா, நீங்களாம் எப்போ விதைப்பு செய்து செய்வீங்க? அடுத்தது பார்த்தீங்கன்னா புரட்டாசியில் தானே செய்வீங்க. அதுக்கு முன்னாடி ஆவணி புரட்டாசி இந்த மாதங்களில் தான் நீங்கள் விதைப்பு செய்வீங்க. அப்போ தான் மழைப்பொழிவு வழக்கமாகவே கூடும். ஒரு மழை பொழியாதா, நாம் ஒரு விதைப்பை செய்து விட மாட்டோமா என்று நாம் பார்ப்பீங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் தொடர் மழை பெஞ்சு முளைப்பே இல்லாமல் போயிடும். சில நேரங்களில் சில ஆண்டுகள் மழையே இல்லாமல் விதைப்பை செய்ய முடியாமல் தள்ளிட்டே போய் வடகிழக்கு பருவமழை வரைக்கும் கூட வந்து பயிர் கூட வளராமல் சில ஆண்டுகளுக்கு முன்பு பயிர் வளராமலே தண்ணீரில் போயிடுச்சு. அப்படியெல்லாம் இருந்துச்சு பல ஆண்டுகள். அப்போ இது தென்மேற்கு பருவமழை காலம் என்பது கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா இது நம்ம சுற்றி இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு தான் பெய்யும். தமிழ்நாட்டுக்கும் பொழியும். அணைகளை நிரப்பும், அணைகளை நிரப்பும். அப்புறம் மலைப்பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். அணைகள்லாம் நிரம்பி நல்ல ஒரு நீர்வரத்திலே கொடுத்துருக்கிறது. நல்லா பார்க்கணும். திருமூர்த்தி அணை நிரம்பி இருக்கு. திருமூர்த்தி அணை எப்போ நிரம்பும்? இது வரைக்கும் நிரம்பியதே இல்லை. திருமூர்த்தி அணை நிரம்பி இருக்கு. ஏன் பல்வேறு மேட்டூர் அணை ஜூன் மாதமே நிரம்பிய வரலாறுல பல ஆண்டுகளாக இருக்கு. பல அதாவது கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டுகளுக்கு பிறகு நிரம்பியிருப்பதாக தகவல். ஆகவே இப்படி மேட்டூர் அணை ஜூன் மாதத்தில் இப்படி முழு கொள்ளளவை எட்டியதெல்லாம் ஐம்பது வருடங்களுக்கு முன்பு. இப்படி மழை பொழிந்திருக்கிறது ஜூன் மாதத்தில், மே மாதம் இறுதியில். ஆனால் ஜூன் ஜூலையில் இப்போ வரைக்கும் சராசரி பெய்ய வேண்டிய மழை பெஞ்சிருக்கு. தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு பெய்ய வேணுமோ பெய்ஞ்சிருக்கு. நல்லா பார்க்கணும். தூத்துக்குடி மாவட்டத்தோட சராசரி ரெண்டரை சென்டிமீட்டர் தான்.
அந்த ரெண்டரை சென்டிமீட்டர் சராசரியும் எப்போ ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் நாலு மாதம் பெய்யக்கூடிய மழை மொத்தம் அந்த மாவட்டத்துக்கு ரெண்டரை சென்டிமீட்ரு. அந்த ரெண்டரை சென்டிமீட்டர் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த கயத்தாரை ஒட்டி, கயத்தாறு கூட பெய்யாது, இந்த கழுகு மலை கோவில்பட்டியில் பெஞ்சிடும். மொத்த சராசரியே திருச்செந்தூர் சராசரியெல்லாம் சேர்த்து இங்கே கூட்டிடும். ஆக பெரும்பாலும் மழை அப்படித்தான் இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையில தான் பெய்யும். நமக்கும் பெய்யும். எப்போ பெய்யும்? சிஸ்டம் நல்ல ஒரு செட்டிங் செட் ஆகணும். வங்கக்கடலில் நிகழ்வு இருந்தால் அது கே வங்கக்கடலில் ஒடிசாவில் நிகழ்வு இருந்தால் அது கேரளா கர்நாடகாவுக்கு தான் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் வட இந்தியாவுக்கு தான் மழை இருக்கும். அது உள்ளே போனால் கொஞ்சம் வங்கக்கடல் நோக்கி ஈர்க்கப்படக்கூடிய காற்று என்ன செய்யும்? கொஞ்சம் திசை மாறும். நம்ம உள் மாநிலங்கள்லாம் மழைப்பொழிவை கொடுக்கும். சிஸ்டமே இல்லைன்னு வச்சுக்கலேன், வெப்பச்சலன இடிமழை வெயில் அதிகரித்து மாலை இரவு இடிமழை பொழிவை கொடுக்கும். சிஸ்டமே இல்லைன்னா வெயில் அதிகரிக்கும், மாலை இரவு இடிமழை பொழிவை கொடுக்கும். அப்புறம் தமிழ்நாட்டின் கரையை ஒட்டி ஏதாவது சிஸ்டம் உருவானா வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளுக்கெல்லாம் மழைப்பொழிவை கொடுக்கும். இப்படி ஏற்கனவே உருவான ஒரு காற்று சுழற்சி வட தமிழ்நாட்டை ஒட்டி வந்து இருந்துச்சு மேலடுக்கில், அது அப்படியே சுருங்கி கீழடுக்கு சுழற்சியாக போய் போய் ஒடிசாவின் கரையோரத்தில் வளிமண்டலத்தில் நீடித்து கொண்டிருக்கு. இது கீழடுக்கு சுழற்சியாக மாறி கடலோடு இணைந்த சுழற்சியாக மாறிடுச்சு. இது தாய்லாந்து வழியாக வரக்கூடிய, அதாவது ஹாங்காங் கடந்து தெற்கு சீனா கடந்து அப்படியே வியட்நாம், லாவோஸ் வழியாக தாய்லாந்து, மியான்மர் வழியாக வரக்கூடிய செயலிழந்த வைப்பா என்கின்ற ஒரு புயலோட பகுதியோட இணைந்து இருபத்தி நாலாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறப்போகுது. அவ காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறினதுன்னா இப்போ அது வியட்நாமை கடந்து கொண்டிருக்கு. நேற்று முன்தினமெல்லாம் ஹாங்காங்கை கடந்துச்சு. அதை நோக்கி வலுவாக காற்று போனது. அதனால குமரி முனை வழியாக, குமரி கடல் வழியாக வலுவாக பயணிச்சுது. தென் மாவட்டங்கள் வழியாக பயணிச்சுது. வட மாநிலங்கள்லையும் நிகழ்வு இருந்துச்சு, மண்டலமே இருந்துச்சு வட மாநிலங்களில். அதனால கொஞ்சம் மகாராஷ்டிரா, மும்பை வழியாக, மும்பைக்கெல்லாம் வெள்ளப்பெருக்கு, மகாராஷ்டிரா வழியாக கோவா வழியாக பயணிச்சுது. ஆகவே தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம்லாம் கடமழை, தொடர் மழை எப்போ ஓயும் அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருக்காங்க. தெலுங்கானாவின் ஹைதராபாத்தெல்லாம் அவ்வளவு மழை. ஆக வட மாநிலங்கள்லாம் வெளுத்து வாங்குகிறது மழை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வட உள் மாவட்ட பகுதிகளிலையும் வடகடலோர பகுதிகளிலையும் ஆங்காங்கே மழை இருக்கும். சென்னைக்கு கூட கொஞ்சம் தொடர் மழையெல்லாம் நல்ல மழையெல்லாம் எதிர்பார்த்துருந்தோம். அந்த சுழற்சி விலகி போயிடுச்சு. சாய்ந்த சுழற்சியாக இருந்துச்சு. சாய்ந்த மேலடுக்கு நேராக நிமிர்ந்து கீழடுக்கு சுழற்சியாக போயிடுச்சாங்க. அதனால் காற்று சுழற்சியை பொறுத்த வரைக்கும் உறுதியாக ஒரு இடத்துல நிலை பெற்று ஆணியடிச்சர் போல் நிற்காது. ஒரு கடலோடு இணைஞ்சிட்டுனா ஆணியடித்தார் போல் இருக்கும். ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காற்று சுழற்சியெல்லாம் ஒரு இடத்துல நிற்கவே நிற்காது. வளிமண்டலத்தில் எங்கே வெப்பம் இருக்கோ அங்கே நகர்ந்து ஓடும், அதோட அமைப்பில் ஷேப்பில் மாறும், எல்லாமே செய்யும். அதுவும் ஒரு சுழற்சி ரெண்டு சுழற்சியாக வட மாநிலங்களில் வரிசை கட்டி நிற்கும் காற்று சுழற்சி. அதே போல் பசிபிக் பெருங்கடலையும் வரிசை கட்டி நிற்கிது. ஒன்று தாய்வானில், இன்னொன்று சீனாவில், இன்னொன்று சீனாவோட தெற்கு பகுதி ஹாங்காங் கடந்து வியட்நாம் கிடக்குது. இப்படி இதெல்லாம் காற்று திசை மாற்றுது. திடீர் திடீரென்று ஒன்று தீவிரமடையும் போது காற்றோட வேகம் ஒரு இடத்துல கூடுது, ஒரு இடத்துல குறையுது. இதனால் மழைப்பொழிவானது திடீரென்று திடீரென்று பெய்ய வேண்டிய இடத்தை ஒதுக்கி ஒதுக்கி பெய்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் நேற்றைக்கே அவலூர்பேட்டை, செஞ்சியெல்லாம் நல்ல மழை திருக்கோயிலூர்லாம். ஆனால் அது சொன்ன திருக்கோயிலூர்னு திருக்கோயிலூரில் எல்லா இடத்துலையும் இருந்திருக்காது, ஒதுக்கியும் இருக்கும், அருகருகே ஒதுக்கி இருக்கும், அருகருகே மழையும் இருந்திருக்கும். இதே போல் நல்ல எல்லா மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்த்த நிலையில் ஆங்காங்கே கொடுத்திருக்கு. ஒரு நாள் கூட பஞ்சநதி குளம், நடுச்சேத்தி மற்றும் ஆயக்கரான்புலம் நான்கு போன்ற பகுதிகளில் எட்டு சென்டிமீட்டர் மழை பொழிந்தது. ஆனால் அதில் பல இடங்களில் ஒரு சென்டிமீட்டர் ரெண்டு சென்டிமீட்டர் கூட பொழிந்தது. சில இடங்களில் ஒதுக்கியும் இருந்தது. அதே நாகப்பட்டினம் மாவட்டம் தெற்கு பகுதி வேதாரண்யம் பகுதியில் இப்படி மழைப்பொழிவுகள் இருந்து கொண்டிருந்தது. இப்பொழுதைக்கு காற்றோட அமைப்பு மேற்கு திசையிலிருந்து மிக வேகமாக கிழக்கு நோக்கி பயணிக்கிற காரணத்தினால அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் மேலடுக்கில் வலுவாக பயணிக்குது. அது மழையில் மட்டும் தடுத்து மழையில் மழைப்பொழிவை கொடுக்கும். அந்த மழை என்பது மழைமானி இல்லாத பகுதியாக இருக்கிறது. ஏற்காட்டில் மழை தினம் லிஸ்ட் வந்துட்டு இருக்கு. கல்வராயன் மலை எல்லாமே மழை மலைப்பகுதி, அதில் எங்கேயும் மழைமானி இருக்காது, எல்லாம் அணைகளுக்கு தான் நீர்வரத்தை கொடுக்கும். அப்படி இருந்தும் கூட அரூர் பாப்பிரெட்டிப்பட்டி மழை கொடுத்துச்சு. அதை தாண்டி நேற்றுக்கு கள்ளக்குறிச்சி விழுப்புரத்துக்கு அங்கே உருவான மழை குளிர்விப்பு சாதகமாகி அப்படியே மழையாக இறங்கியதும் குளிர்விப்பு தொடர்ந்து இருந்துச்சு. அதனால புதுச்சேரிக்கு வடக்கு பகுதி மயிலம் வரைக்கும் எட்டு சென்டிமீட்டர் மழைப்பொழிவை கொடுத்துருக்கு. இப்படி ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கவே தவிர டெல்டாவிற்கு ஒரு பெரிய அளவிலே மழைப்பொழிவு இப்பொழுதைக்கு இல்லை. தென் மாவட்டங்களுக்கு இப்பொழுதைக்கு இல்லை. ஆனால் மழை வானிலையாக இருக்கும், குளிர்ந்த சீதோஷ நிலை இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையில் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில், காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் எல்லாம் மழை இருந்து கொண்டே இருக்கும். அணைக்கு நீர்வரத்து கொடுக்கும், மலைகளில் இருக்கும், கணவாய் பகுதிகளில் சாரல் வரும். இப்படியே மழை இருந்து கொண்டே இருக்கும். இந்த மழை இருபத்தி ஐந்தாம் தேதி நாலாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாகும் பொழுது இருபத்தி ஐந்தாம் தேதி வட இந்திய நிலப்பகுதிகளுக்குள்ள நுழைய முற்படும் பொழுது கொஞ்சம் வெப்பசலன இடிமழை பொழிவு தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்கள்லையும் கடலோர மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே கிடைக்க தொடங்கும். ஆக இருபத்தைந்தாம் தேதியிலிருந்து கிழக்கு நோக்கி பயணிக்கக்கூடிய காற்று மெல்ல வடகிழக்காகவும் பிறகு அப்படியே வடக்காகவும் பயணிக்கும் பொழுது அப்போ கா இருகாற்று இணைவு தமிழ்நாட்டில் ஆங்காங்கே நடைபெறும். இருபத்தைந்தாயிலிருந்து இருபத்தி எட்டு வரைக்கும் ஒரு சில இடங்களில் மழை இருக்கும். அப்போ டெல்டாவிற்கும் கிடைக்கும். ஆகவே மழைப்பொழிவு இருக்கிறது, பெரிய அளவில் எதிர்பார்க்க வேண்டாம். ஆனால் ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி மழை இருக்கும் என்பதை தான் நம்ம தெரிவிக்கலாம். ஆகஸ்ட் ஒன்று ரெண்டு மூணு தேதிக்கு அப்புறம் அதில் கூட மழை இருக்காது. ஆகஸ்ட் மூன்றாம் தேதி நாலாம் தேதிக்கு அப்புறம் புதிய நிகழ்வு உருவாகி தான் மழைப்பொழிவை கொண்டு வரும். கண்டிப்பாக ஆகஸ்ட்டு செப்டம்பர் செப்டம்பர் ரெண்டாவது வாரத்திலிருந்து நல்ல மழை இருக்குது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து வானிலை ஆய்விற்கு கூட இணைந்திருங்கள். வானிலையிலிருந்து விவசாயம் செய்திருங்கள். நன்றி.